நீ எவ்வளோ பெரிய கனவு காண்ற அப்படின்றது தான் நீ எவ்வளோ உயரமா பறக்க போற அப்படின்றத தீர்மானிக்க போகுது. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துடுவ தோத்துடுவன்னு சொன்னாலும், நீ என்ன நினைக்கிறியோ நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நீ வந்து தோக்க மாட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னுடைய முயற்சியால இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா வளர்ந்து நிக்கிற ஒருத்தரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சாதாரண குழந்தை எப்படி இப்படி உலகத்தையே மாற்ற தீர்மானத்தோட வளர்ந்துச்சு அப்படின்றது தான் இந்த கதை. வாங்க எலான் மஸ்கை பத்தி பார்க்கலாம். இது my enroute life. நான் பேசிட்டு இருக்கிறது மோகனா சரவணகுமார். எலான் மஸ்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சவுத் ஆப்பிரிக்கால பிறக்கிறாரு. அப்பவே அவருக்கு புத்திசாலித்தனமும் உலகத்தையே ஆளணும் அப்படின்ற வெறியும் இருந்திருக்கு. பத்து வயசுல கம்ப்யூட்டர் தன்னாலேயே கத்துக்கிட்டு வீடியோ கேம் ஆடுறதுக்கான ஒரு கோடையும் அவரே கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா அதை ஐநூறு டாலருக்கு விற்கவும் செஞ்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அப்பவே பாருங்க மூளை எவ்வளவு வேகமா வேலை செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. கண்ணாடி போட்டுட்டு மெதுவா பேசிட்டு பார்க்கவே வித்தியாசமா இருந்தவருக்குள்ள இவ்வளோ பெரிய கனவாளி ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா சவுத் ஆப்பிரிக்கால இருந்து அமெரிக்கா வந்து அங்க வந்து தங்குறதுக்கு ஒரு டாலர் மதிப்புள்ள ஒரு அறையில தான் தங்கியிருக்காங்க. ஆரம்ப ஸ்டேஜ்ல ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்துறாரு. ஆனா அவரால முடியல. அவருடைய கனவு வேறையா இருந்ததுனால அதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல அவரு ஜிப் டூ அப்படின்ற கம்பெனியை தொடங்குறாரு. தொடங்கி அதையும் சக்சஸ்ஃபுல்லா வச்சிருந்து முன்னூத்தி ஏழு மில்லியன் டாலருக்கு அதை சேல் பண்றாரு. அதுக்கப்புறமா பேபால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து தொடங்கி இன்வெஸ்ட் பண்றாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் கம்பெனி பேபால் தான். ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்ததும் அவங்க தான். அந்த சக்சஸ்ஃபுல் கம்பெனியை தொடங்கி ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கு அதை வித்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இப்படியெல்லாம் நல்லா லைஃப் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு இன்னுமே அந்த ஆசை அடங்கவே இல்லை. பொதுவா பணம் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாருமே லக்ஸுரி லைஃபை நோக்கி திரும்புவாங்க. ஆனா எலான் மஸ்க் அவருடைய எல்லா பணத்தையுமே தன்னுடைய ஆராய்ச்சியிலையும் கண்டுபிடிப்பிலையும் போடுறாரு. Space X, Tesla, solar city இந்த மூணு இதை வந்து தொடங்குறாரு. இதுல அளவுக்கு அதிகமா நேரம், பணம், ஆற்றல் எல்லாத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணி ஃபெயிலியரும் ஆகுறாரு. ஸ்பேஸ் எக்ஸ் மூணு வாட்டி லான்ச் பண்ணி மூணு வாட்டியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. டெஸ்லா வந்து பேங்க்ரப்ட் ஆயிடுது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் கார் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. இருந்த பணம் எல்லாமே போச்சு. ஆனா நம்பிக்கை போகவே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுல அவர் ஒரு விஷயத்த வந்து முடிவு பண்றாரு. நான் என்ன ஆனாலும் சரி என் கனவை விடவே மாட்டேன்னு சொல்லி இன்னும் கடுமையா ஸ்பேஸ் எக்ஸ்ல உழைக்கிறாரு. அந்த வருஷம் அவரு சாதனை படைக்கிறாரு.
அதுக்கப்புறமா மெதுவா டெஸ்லா கார்கள் வெளியே வந்து மார்க்கெட்டே ஒரு கலக்கு கலக்கிச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இப்போதைக்கு எலான் மஸ்க் அதிக பணக்கார வரிசையில ஒருத்தர். அது மட்டும் இல்லாம ஓப்பன் ஏஐ அப்படின்ற ஒரு நிறுவனம் இன்னைக்கு சாட் ஜிபிடி தெரியாத ஆளுங்களே இல்லை. அந்த சாட் ஜிபிடியே வந்து பாத்தீங்கன்னா அவர் அவரோட கம்பெனி தான் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹைப்பர் லூப் அப்படின்ற ஒரு கம்பெனியில வந்துட்டு இப்ப வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா ஒரு நொடி வேகத்துல இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம், மணிக்கு எழுநூறு மைல் தொலைவுல வந்து டிராவல் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்பீடு டிராவல் விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. அப்புறமா நியூராலிங்க்னு சொல்லிட்டு மனித மூளையை வந்துட்டு கட்டுப்படுத்துற சிப்பை வந்து தயாரிச்சிட்டு இருக்காரு. அவருடைய ஆராய்ச்சி எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காவே இருக்குல்ல. ஒரு காலத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தவரு இன்னைக்கு மார்ஸ் போறது, எலக்ட்ரிக் கார் தயாரிக்கிறது, ஏஐ பேஸ்டு ஃபியூச்சர் எல்லாமே அவருடைய கைக்குள்ள இருக்கு. கல்வி இல்லைன்னா செல்வம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த ஆள் இவர் தான். நீங்க ஒரு வேலை செய்யும் போது இந்த உலகமே உங்களை பார்த்து சிரிக்கலாம், என்ன இவன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நான் வந்து முன்னேறிடுவேன் முன்னேறிடுவேன் நான் எப்படியும் நான் ஜெயிச்சிருவேன் நம்பிக்கை இருந்ததுன்னா யார் சொல்றதையுமே காதுலயே போட்டுக்காதீங்க. இவரு ஃபர்ஸ்ட் டைம் இவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் வந்து வெடிச்சு விழுந்தப்பயே அவ்வளவுதான், நான் இனிமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நின்னு இருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற டெஸ்லா காரு, இந்த ஓப்பன் ஏ, இது எதுவுமே இருந்திருக்காது. ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே போயிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்கிக்காதீங்க. உங்களுக்கும் கனவு இருக்கா? அதை எழுதி வைங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பாருங்க, நீங்க அந்த கனவுக்காக எந்த அளவு உழைச்சிருக்கீங்க, அந்த கனவு உங்க கையில இருக்கா அப்படின்றத உங்களை நீங்களே பாருங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.